அதனால தான் இங்கே கடன்கள் நீங்கும். இந்த கோயிலுக்கு வந்தால் கடன்கள் நீங்கும். அந்த ஜலத்துக்கு விட்டா விசேஷம். அது மாதிரி கல்யாண தடைகள் விலகும், புத்திரபாக்கிய தடைகள் விலகும், உத்தியோக தடைகள் விலகும், தொழில் முடக்கங்கள் இருக்கிற தொழில் முடக்கம் நீங்கும். பிரம்ம தீர்த்தத்திலேருந்து கேணி தீர்த்தம் எடுத்துட்டு வந்து சுவாமி அம்பாளை சுற்றி வலம் வந்து அரளிக்கு விடணும். அந்த அரளிக்கு விட்டு அந்த மகாவிஷ்ணுவை பார்த்துட்டு இருக்கிறதாக ஐதீகம். அதனால தான் இங்கே கடன்கள் நீங்கும். இந்த கோயிலுக்கு வந்தால் கடன்கள் நீங்கும். அந்த ஜலத்துக்கு விட்டா விசேஷம். அது மாதிரி கல்யாண தடைகள் விலகும், கல்யாண தடைகள் விலகும், புத்திரபாக்கிய தடைகள் விலகும், உத்தியோக தடைகள் விலகும், உத்தியோக தடைகள் விலகும், தொழில் முடக்கங்கள் இருக்கிற தொழில் முடக்கம் நீங்கும். அது மாதிரி இந்த கோயிலுக்கு வந்தால் இத்தனை விதமான இடர்களும் நீங்கும். அது மாதிரி பித்திருக்கள் சாவு, முன்னோர்கள் சாவு நீக்கக்கூடிய மெயின் கோயில் இது. அமாவாசை வழிபாடு உள்ள கோயில் மெயின் பித்ரு சாபம், முன்னோர்கள் சாபம், இடர்கள் கடர்கள் நீங்கும், கடர்கள் நீங்கும், மன சுமைகள், மனத்தில் உள்ள கவலையெல்லாம் நீங்கும். இந்த கோயிலுக்கு வந்து சுவாமி பிரார்த்தனை பண்ணா மனத்தில் உள்ள கவலைகளும் இடர்களும் நீங்கிறதாக ஐதீகம். இந்த கோயிலை வந்து வடபாயசம் போட்டு அன்னதானம் அன்னதானம் பண்ணால் நாம் நினைச்ச காரியம்லாம் சித்தியாகும். அன்னதானம் தான் இந்த கோயிலுக்கு விசேஷமான ஒரு இது. ஏன்னா கௌதம மகரிஷி வந்து இங்கே தங்கி இருந்து ஒரு அன்னதானம் போட்டு வழங்கியிருக்கிறதாக ஐதீகம். அதனால பல ராஜாக்கள் வந்திருக்காங்க. ராஜராஜ சோழன் வந்திருக்காரு, ராஜராஜ சோழன், மதுரை திருமலை நாயக்கர் வந்திருக்காரு. பல மகான்கள் வந்து அமாவாசை வழிபாடுல இங்கே சுவாமியை பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். அந்த பிரார்த்தனையின் பேரில் தான் இவ்வளோ விதமான இடர்களும் கடல்களும் நீக்கக்கூடிய கோயில் இது. இந்த வகையான ஈஸ்வரனை வணங்குங்க. அந்த சுவாமிக்கு நேராக வீடு கிடையாது, வீடெல்லாம் விளங்கும் கரவீருன்னு சொல்லிட்டு சாமிக்கு நேராக சுடுகாடு, ஏழு சுடுகாடு இருக்குது. அதுக்கு நேராக சமுத்திரம் இருக்குது. இதுக்கு சுவாமிக்கு நேராக சமுத்திரம், நாகூர் சமுத்திரம் வரும். இந்த நாகூர் சமுத்திரம் வீடு கிடையாது, சுவாமிக்கு நேராக வீடு கிடையாது. அதனால விசேஷமான மூர்த்தி சமுத்திரத்தை பார்த்துன்னு இருக்கார். நேராக சுடுகாட்டை தான் பார்த்துருக்கார். அந்த ஊர் வந்து அரளி வனமாக இருந்திருக்கு. அந்த அரளி வனத்தில் அந்த சிவன் இருந்ததுனால அரளீஸ்வரர்னு சொல்லிட்டு கௌதம ஈஸ்வரர்னு கௌதமர் வழிபட்டு கௌதமேஸ்வரர்னு இங்கே விசேஷம் வந்து. அது மாதிரி இடர்கள் அனைத்தும் சுமைகளும் நீங்கும், மனசுமைகள், உடம்பு ஆரோக்கியமாகணும். உடம்பு ஆரோக்கியமாகணும் அந்த அம்பாள்கிட்ட வேண்டிண்டா மஞ்சள் பூ பூஜை பண்ணி தருவோம். அந்த மஞ்சள் பூஜையை எடுத்து வாங்கிட்டு போய் சாப்பிட்டு வந்தால் உடல் ஆரோக்கியமும் தேக ஆரோக்கியமும் நிச்சயம் நிறைய நல்ல தேர்ச்சியாகும். என்ன விதமான உடம்பு நோய்கள் இருந்தாலும் இந்த மஞ்சள் அபிஷேகம், மஞ்சளால் கொடுக்கும் அந்த விரலி மஞ்சள் போட்டு நாங்கள் பூஜை பண்ணி செய்கிறோம். அந்த மஞ்சளை வந்து பூஜை பண்ணிட்டு வந்து தேய்ச்சி குளித்தாலும் உடம்புக்கு சாப்பிட்டு பண்ணாலும் அந்த நோய்கள்லாம் நீங்கிறதாக இது விசேஷம்.
ஓம் நமச்சிவாய நம. இந்த சிவனை பொறுத்த அளவுக்கு மனசில் விட்டு கொண்டோம்னா மனம் போல் பெத்த தகப்ப கணக்காக அந்த சாமியை நம்ம கை கொடுப்பாங்க. பிரதட்சி அம்மா இருக்காங்களே, அவங்க தாய் போல் அவங்க முகத்தை பார்த்தா நம்மளோட குறையெல்லாம் தீரும். எப்பப்போ வந்து நாங்கள் சாமி கும்பிட்டோம் அப்பப்பெல்லாம் மனசு நிம்மதியாக அமைதியாக இருக்கும். இங்கே கார்த்திகைகளுக்கு எடுத்து செஞ்சு நாங்கள் கார்த்திகைகளுக்கு பத்தராக இருந்து முருகருக்கு வழிபாடு செய்கிறோம். இந்த கோயிலுக்கு அமாவாசைக்கு வருவேன். எனக்கு நல்லதே நடந்திருக்கு. என்னை போல் எல்லாரும் வாங்க, அவங்களுக்கும் நல்லதே நடக்கும். ஓம் நமச்சிவாய நம.
சிவாபியா தேவதாபியோ நம பார்வதி பதையே. கரவீரநாதர் சுவாமியோட பேரு. கரவீரம்னா அரளியை குறிக்கும். அரளி தான் கோயிலோட தலைவிருட்சம். அந்த தலைவிருட்சமானது கௌதம மகரிஷி வந்து அதில் ஜீவமுக்தி ஆயிருக்கிறதாக ஐதீகம். கௌதமர் வந்து வழிபட்டு அதில் ஆத்மா ஜீவமுக்தி ஆயிருக்கிறதாக ஐதீகம். அதனால் இங்கே வரவா வந்து அதுக்கு வந்து ஜலம் விட்டு தலைவிருட்சமாக இருக்கிறது அரளிக்கு வந்து ஜலம் விட்டு சுவாமியை வேண்டின்றான்னா வேண்டின்ற மாதிரி பிரார்த்தனைகள் நடக்கும். இடர்கள் கடன்கள் நீங்கும். கடன்கள் நீங்கிறதுக்காக இடர்களும் கடன்களும் நீக்கக்கூடிய கோயில் இது. வந்து பாவங்கள் விலகும். பித்ரு சாபம், முன்னோர்கள் சாபம் இருந்தால் இந்த கோயிலுக்கு வந்து அந்த சாபங்கள் வந்து நீங்கிறதாக ஐதீகம். அரளி வந்து ஜலம் விடுறது வந்து மூன்று குடம் தண்ணி விட்டு பிரார்த்தனை பண்ணிட்டா ஒவ்வொரு குடத்துக்கும் ஒவ்வொரு வினைகள் அகல்றதாக ஐதீகம். அது மாதிரி இந்த இடர்கள் நீக்கக்கூடிய கோயில் இது கரவீரநாதர் பிரம்மபுரீஸ்வரர். அம்பாளுடைய நாமதேயம் பிரத்யட்ச மின்னாம்பிகா. பிரத்யட்ச மின்னாம்பிகா அம்பாள் வந்து சக்தி பீடங்கள்ல அறுபதாவது பீடமாக சொல்லப்படுகிறது. நூற்றி எட்டு சக்தி பீடங்கள்ல அறுபதாவது பீடமா. குழந்தை பாக்கியம் இல்லாதவ அந்த அம்பாளை வேண்டுனா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவ அம்பாளுக்கு புடவை வாங்கி சாத்தி, வளையல் மஞ்சள் குங்குமம் வாங்கி சாத்தி அம்பாளை வேண்டிண்டா வேண்டின மாத்திரத்திலே ஒரு வருஷம் இந்த வருஷம் சாத்தினான்னா அடுத்த வருஷத்துலேயே குழந்தை பாக்கியம் உண்டாகிறது இங்கே ஐதீகம். இந்த அம்பாள் நினைச்சா உடனே அம்பாள் பிரத்யட்சம் என்னன்னா பிரத்யட்சம்னா உடனே ஆசீர்வாதம், உடனே அனுகிரகம் பண்ற மாதிரி பிரத்யட்சமா தோண்டிய அம்பாள் வந்து அனுகிரகம் பண்றதாக ஐதீகம். அது மின்னல் அம்பிகை அப்படின்னு பேர். அம்பாள் மின்னல் வடிவில் வந்து ஒளி கொடுத்து அம்பாள் திருஞான சம்பந்தர் தரிசனம் பண்றதாக ஐதீகம். அந்த அம்பாள் நினைச்ச காரியத்தை சித்தி பண்றவா. அது மாதிரி திருஞான சம்பந்தர் பாடல்ல வந்து வினைகள் களையும் பதியகம் பாடியிருக்காரு. இந்த வினைகள் களையும், அல்லல்கள் ஒளியும், கடன்கள் கடன்கள் நீங்கும், கடன்கள் நீங்கும், இடர்கள் நீங்கும், பாவங்கள் போகும். கரவீரநாதரை பிரார்த்தனை செய்தால் இந்த கோயில் வந்து ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோயில் இது. ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கரவீரநாத சுவாமி. கரவீரம்னா அரளியை தான் குறிக்கும். கரை புஷ்பம்னு பேர். கரவீரன்னா கழுதைக்கு காட்சி கொடுத்த கரவீரநாத சுவாமி கழுதைக்கு காட்சி கொடுத்திருக்கார். இந்த சுவாமியை பிரார்த்தனை பண்ணால் வினைகள் அல்லல்கள் வளையும், வினைகள் அகலும். தங்குமோ வினை தாழ்ச்சடை மேலவன் திங்களோடு சூடிய கங்கையான் திகழும் முக்கரம் நிறத்தமும் நன்னுவார் வினை நாசமேன்னு சொல்லிட்டு இந்த வினைகளை களையக்கூடிய இறைவன் அவரு. அதனால பிரம்மா வந்து பூஜை பண்ணிய ஸ்தலம் இது. பிரம்மா பூஜை பண்ணியிருக்காரு. இந்த ஸ்தலத்துல பிரம்மா பூஜை பண்ணி பிரம்ம தீர்த்தம் உண்டு பண்ணியிருக்காரு. சுவாமிக்கு நேராக இருக்கிறது அனவரத தீர்த்தம், உள்ளே இருக்கிறது பிரம்ம தீர்த்தம். அந்த பிரம்ம தீர்த்தத்தை எடுத்துட்டு தான் சுவாமியை வலை வந்து எல்லா சுவாமி பிரகாரம் பண்ணிட்டு வலை வந்து இந்த அரளியில் விடணும். இந்த அரளியில் விட்டால் பிரார்த்தனை என்ன பிரார்த்தனை பண்ணுறோமோ அது நடக்கும். பயபக்தியாகவும் அந்த ஆத்மா ஜீவமுக்தி இங்கே இருக்கிறதாக ஐதீகம். அதனால பயபக்தியாக விடணும். அந்த சுவாமி எவ்வளோ பயபக்தியாக விடுறீங்களோ அந்த பிரார்த்தனை வந்து நிறைவேறதாக ஐதீகம். இங்கே விசேஷமான சுவாமி அமாவாசை வழிபாடு இங்கே உண்டு. யஜுர்வேதம், சாமவேதம், ருக்வேதத்தில் அதர்வண வேத சுவாமி இவர். அதர்வண வேதம்னாலே வினைகள் களையும், அல்லல்கள் ஒளியும், இடர்கள் நீக்கக்கூடியவர். அதனால அதர்வண வேத சுவாமி இவர். அதர்வண வேதம், அந்த வேதத்துல சுவாமி பிரார்த்தனை பண்ணிங்கோ எல்லா பிரார்த்தனையும் நடைபெறும். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.